தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அருமை நண்பரும் நமது கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா யத்தீம் கானாவின் பள்ளிக்கூட பாட பேராசிரியருமான மௌலவி ஷா முகமது முக்தார் நூரைன் ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطاهرين. أما بعد، قال قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان المجيد: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஈருலக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களுடைய அகல்காரர்களின் மீதும் அன்னார்களுடைய அடிச்சுவற்றை அப்படியே வழுவாது தழுவாது பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபாய் தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த நல்ல நாளிலே நல்ல ஒரு மஜ்லிஸில் அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய மகஃபிரத்தும் அவனுடைய ரிலாவும் அவனுடைய சலாமத்தும் என்றென்றும் நின்று நிலமட்டுமாக. ஆமீன். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்பதாக ஒரு திருக்குறள் இருக்கிறது. பொருள் என்ன சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அதாவது அன்பு உடையவர்கள், அது எந்த வஸ்துகள் மீது இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த வேறு ஏதாவது துறையின் மீது இருந்தாலும் சரி, அன்புடையவர்கள் அந்த அன்பை வெளிக்காட்டுவதற்காக தன் உடன் இருக்கும், ஏன் தன்னைத்தானே கூட தியாகம் செய்வார்கள். ஆனால் அன்பு இல்லாதவர்கள் தன் கையில் இருக்கக்கூடிய ஒரு பிடி சோற்றை கூட அவர்கள் தியாகம் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் இந்த திருக்குறளின் பொருள். அன்பு பல வகையாக இருக்கிறது. அதாவது துன்யாவுக்கு சொந்தமான அன்புகள் சில, இது போன்று காரணத்திற்காக வரும் அன்புகள் அந்த காரணம் முடிந்தவுடன் தன்னை போல கழண்டுவிடும். ஆனால் இரண்டாவதாக ஒரு அன்பு இருக்கிறது, அது அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக ஆகிரத்திற்காக வரும் அன்பு. அது ஆயிலையும் கடந்து ஆகிரத்தையும் சென்றடையும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய மர்ஹூம் பி ஆர் எல் ஜாஃபர் அலி ஹாஜியார், அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி தர வேண்டும். அவர்களுடைய அன்பு இருக்கிறதே, இந்த இரண்டாம் தர அன்பு வகையில்தான் இரண்டாம் தரம். ஆனால் இதுதான் முதல் தர அன்பு, அல்லாஹ்விற்காக வரப்பட்ட அன்பு. அதனுடைய வெளிப்பாடு தான் தாங்கள் கண்டுகொண்டிருக்கிற இந்த எத்தீம்கானா. இதனுடைய வெளித்தோற்றமும் இதனுடைய உள்தோற்றமும், வெளித்தோற்றம் கட்டடங்கள், எத்தீம்கானாவுடைய உள் அழகுகள் இந்த எத்தீம் மாணவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார்கள், அத்தீனு அன் நசீஹா, பிறர் நலம் நாடுவதுதான் மார்க்கம். மார்க்கம் என்பது மிக எளிமையானது, மிக லேசானது. அடுத்தவர்களுடைய நலனை யார் கருதுகிறார்களோ அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதுதான் பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அன்பிலே சிறந்த அன்பு எதுவென்றால் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அல்லாஹ்விற்காக வரக்கூடிய அன்பு. அந்த அல்லாஹ்விற்காக வரக்கூடிய அன்பிலே மிகவும் உயர்ந்த அன்பு இருக்கிறதே, இந்த எத்தீம்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் வரக்கூடிய அன்புதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எத்தீம்களை பராமரிப்பவர்களும் நானும் நாளை சொர்க்கத்திலே இந்த விரல்களை பின்னி பிணைந்தவர்களாக இது போன்று இருப்போம் என்பதாக கூறினார்கள். நான் இங்கே ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைகை மூலியமாக காட்டியதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. அதாவது எத்தீம்களை பராமரித்தல் என்பது வெறும் கண் துடைப்பிற்காக பராமரித்தல் கிடையாது. எத்தீம்களை பராமரிப்பது எப்படி, அதுவும் நியாயமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு விரல்களை வைத்து கூறிவிட்டார்கள், இப்படி பராமரிக்க வேண்டும். அவர்களும் எத்தீம்களும் ஒன்றுடன் ஒன்று, அதாவது தன்னுடைய குடும்பத்தை விட மேலானதாக அவர்களை நினைத்து பராமரிக்க வேண்டும். அப்பேற்பட்ட பராமரிப்புக்கு உட்பட்ட இந்த எத்தீம் கானா மதரசா அல்லாஹ் இதை முழுமையாக கபூல் செய்ய வேண்டும். மேலும் எத்தீம் குழந்தைகளுக்காக யார் ஒரு சிறு பொருளையும் தானம் செய்கிறார்களோ, உதவி செய்கிறார்களோ, அவர்கள் மீது பாசம் வைத்திருக்கிறார்களோ, அவர்களுக்காக குறைந்தபட்சம் துவாவாக செய்கிறார்களோ, அவர்களும் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது, அதனால் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். துவா செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய எத்தீம்கானா மென்மேலும் வளர வேண்டும். இந்த மாணவ செல்வங்களுக்காக துவா செய்யுங்கள். மாணவர்கள் செல்வங்களை வைத்துதான் நாமும் நம்முடைய முஹல்லாவும். ஏனென்றால் எத்தீம்களை பராமரிக்காத சமுதாயம் இருக்கிறதே, அது எத்தீமாக, அதாவது கேட்பாரற்ற சமுதாயமாக நிற்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. ஆக எத்தீம்களை பராமரித்தல் மூலமாக அல்லாஹ் நம்மை பராமரிக்கான் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. எனவே எத்தீம்களை பராமரிப்பதற்காக தாங்களும் முன்வர வேண்டும். அப்படி எத்தீம்களை பராமரிக்க இயலவில்லை, அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை என்பதால் என்ற வசதி இருப்பவர்கள் குறைந்தபட்சம் எத்தீம்கள் பராமரிக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதலாக வார்த்தைகள் அல்லது எத்தீம்களுடைய பராமரிப்புக்காக தன்னால் என்ற உதவிகளையும் அவர்கள் நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி அல்லது எந்த வகையிலும் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனிதர்களாகவும் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சின்ன உதவியாவது செய்து இந்த எத்தீம்களுடைய பங்களிப்பில் நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.